தெலுங்குல ரிலீஸ் ஆகி ஒரு சக்கப்போடு போட்ட படம். இந்த படத்தோட கதையை ஃபுல்லாக கேட்டு இது வந்து எந்த படத்தோட கதை மாதிரி இருக்குன்னு சொல்லி கடைசியாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட பேர் சங்கரா வரப்பிரசாத காரு. வாங்க ஸ்ட்ரீட்டாக படத்தோட கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ மினிஸ்டருக்கு செக்யூரிட்டி கார்டாக இருக்காரு. என்னதான் ஒரு ஹை பொசிஷனில் செக்யூரிட்டி கார்டாகவே இருந்தாலும் நம்ம மினிஸ்டர் வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் கூட சொல்லலாம். எங்கே போனாலும் கூடயே கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் மினிஸ்டருக்கும் நம்ம ஹீரோவுக்கும் இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் நம்ம மினிஸ்டர் அட்டாக் பண்ணுறதுக்காக கும்பலில் இறங்குறாங்க. அங்கே சும்மா மாசாக ஒரு ஃபைட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணுறாங்க. அங்கே ஒரு செம சாங்கு. அதை கட் பண்ணால் மினிஸ்டர் ஒரு ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோ கண் கலங்கி போய் அங்கேயே ஒரு ஓரமாக சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. மினிஸ்டர் என்னப்பா ஆச்சுன்னு சொல்லி கேட்க அப்போதான் மினிஸ்டருக்கே தெரிய வருது நம்ம ஹீரோவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஹீரோவும் ஹீரோயினும் பிரிஞ்சுட்டாங்கன்னு. என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி ஷாக்கோட கேட்க அப்போதான் ஃப்ளாஷ்பேக் போகுது. இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்கேயும் நம்மளுக்கு நல்ல ஒரு பாண்டிங் தான். நம்ம ஹீரோக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு இவர் போகிற ஃபங்க்ஷன்லாம் கூட்டிகிட்டு போக அப்போ தான் நம்ம ஹீரோயினோட என்ட்ரி. ஹீரோயினை பார்த்த உடனே ஹீரோவுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனால் நம்ம ஹீரோ அட்டன் பண்ணுறதே ஹீரோயினோட என்கேஜ்மெண்ட் தான். ஹீரோயினுக்கு அந்த என்கேஜ்மெண்ட்டில் சுத்தமாக விருப்பம் இல்லை. ரிங் எடுத்து மூஞ்சில் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லா கல்யாணத்துக்கும் நம்ம ஹீரோவும் போகிறாரு. அதே கல்யாணத்துக்கு எதிர்ச்சியாக ஹீரோயினும் வராங்க. இப்படியே கோயின்சிடன்ஸாக மீட் பண்ணிகிட்டே இருக்க ஹீரோயினே ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க வந்து. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆகுது. அப்புறமேட்டு ஹீரோயினாலாம் வேணான்னு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட லைஃபும் ரெண்டு பசங்கன்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக போயிட்டுருக்கு. என்னதான் தன்னோட அப்பாவே கூப்பிட்டாலும் ஹீரோயின் அதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த லைஃபே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்ல அவரே இந்த அளவுக்கு இறங்கி வராரேன்னு சொல்லி நம்ம ஹீரோவே அவரோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு இப்போ ஹீரோயின் கூட அவங்களோட அப்பா வீட்டுக்கே போயிடுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு வேலைக்கார மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாரு மாமனார். இத்தனைக்கும் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு சின்னதாக ஒரு கேப் கூட விடாத அளவுக்கு ஹீரோயினுக்கு வேலையை வச்சிடுறாங்க. அதனால ஒரு புருஷன் பொண்டாட்டியாக உட்காந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே பேசக்கூட முடியல. ஹீரோ நம்மளோட வீட்டுக்கே போயிடலாம், இதெல்லாம் நமக்கு வேணான்னு சொல்லி ஹீரோ கூப்பிட, ஆனால் ஹீரோயின் அப்பாவும் இந்த கம்பெனிலாம் விட்டு வர முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பெருசாக சண்டையாக நடுவில் மாமனாரை பிடிச்சி அடிக்கேன்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே ஆயிடுது. அதுக்கப்புறம் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு பெரிய கேப் வர அந்த மாமனாரும் இதை ஸ்ட்ரெயிட்டாக பயன்படுத்திக்கிட்டு பசங்களை கூட பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிடுறாரு. இதெல்லாம் மினிஸ்டர் கிட்ட சொல்ல, சரி என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுறதான்னு சொல்லி கேட்க அவரு என்னோட பசங்க இப்போ ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அங்கே எனக்கு ஒரு பிடி மாஸ்டர் ஒரு வேலையை வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதுன்னு சொல்ல, எவ்வளோ பண்ணுறதா பண்ண மாட்டேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பிடி மாஸ்டராக உள்ள இறங்குறாரு. போன ஃபர்ஸ்ட் டே ஒரு பொண்ணு மேலே இடிக்க பார்த்தா அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோவோட பொண்ணு. உடனே எங்கள் அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரிலாம் போக அதெல்லாம் பண்ணாதம்மான்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் சமாளிக்கிறாரு. அந்த ஃபர்ஸ்ட் நாள் எப்படி ஆச்சு, எப்படா பசங்களோட ஒன்று சேர்றதுங்கிற மாதிரி ஒரு பிளானை போட, பொண்ணு அம்மா மாதிரி கொஞ்சம் சிறு சிறுன்னு இருக்க, ஆனால் பையன் அப்படி கிடையாது, ரொம்ப அமைதியான பையனாக இருக்கான். ஃபர்ஸ்ட் இவங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ போறாரு. அதுக்குள்ளே அந்த பசங்க அவங்க வளர்த்தன நாயை ஒரு காட்டுக்குள்ளே தொலைக்க நம்ம ஹீரோ அவரோட டீமோட தான் வந்திருக்காரு. டீமோட அந்த நாயை தொலைவி கண்டுபிடிச்சி அடுத்த நாள் கொண்டு போய் கொடுக்க இவங்க மூணு பேத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டாயிருது அப்பா பசங்கன்னு. ஆனால் பசங்களுக்கு இன்னும் இவர் தான் அப்பான்னு தெரியாது. ஸ்கூலில் ஒரு பையன் தம் அடிச்சுட்டு இருக்கத ஹீரோவோட பொண்ணு பார்த்துட்டு போய் பிரின்ஸிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, அந்த பையனோட அப்பா அவனை போட்டு வைவாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் அடிக்கிறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு வந்துடுறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுட்டா நம்ம ஹீரோ அந்த பையனோட அப்பாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துறாரு. இது மூலியமாக பசங்களுக்கும் அப்பாவுக்கு இருந்த பாண்டிங் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிருது. சென்ட்ரலில் ஹீரோயின் ஃபோன் பண்ணி பசங்க கிட்ட பேசலான்னு பார்த்தா கூட அங்கேருந்த பிரின்ஸிபலும் பசங்க பிடி சாரோட நல்லா ஜாயின் ஆகிட்டாங்க, அவங்க கூட பத்திரமா தான் இருக்காங்கன்னு சொல்ல, சரி பசங்களும் பத்திரமா இருந்தால் போதுங்கிற மாதிரி அம்மா விட்டுறாங்க. இது இப்படி நல்லா போயிட்டுருக்க ஒரு நாள் ஹீரோயினே கிளம்பி பசங்களை பார்க்கலான்ட்டு வர, சரி ஃபர்ஸ்ட் பிடி சாரை பார்க்கலான்னு மீட் பண்ணலான்ட்டு போகிறாங்க. போனால் நம்ம ஹீரோவை பார்த்துட்றாங்க. ஸோ இவர் தான் பிடி சாராங்கிற மாதிரி இதுக்கு மேலே நீ எங்கேயுமே பசங்களை பார்க்க முடியாது. அதே டைம் மாமனார் வேறு வந்து நம்ம ஹீரோ உசுப்பேத்திட்டு போகிறாரு. உன் பசங்களை பார்க்கணும்னா கேட்டு முன்னாடி வந்து நாய் மாதிரி கத்திட்டு இருறாங்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா நம்ம ஹீரோ ஃபயர் ஏற்றுற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. அவ்வளோதான்டா, இதுக்கு மேலே பார்க்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்க ஹீரோயினோட அப்பா ஒரு காரில் போயிட்டு இருக்க அப்போ ஒரு கூலிப்படம் வந்து அட்டாக் பண்ணுது. அதுலேருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தவர் உடனே போலீஸ்லாம் கூப்பிட்டு ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க, எங்கனாலலாம் முடியாது சார், இது வந்து வெ வெளியாளுங்க யாரோ பண்ணியிருக்காங்க, நீங்கள் சென்டரில் கேளுங்கன்னு சொல்ல, இந்த விஷயம் ஹோம் மினிஸ்டருக்கு போக ஹோம் மினிஸ்டர் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸுங்கிற மாதிரி ஒருத்தவங்களை அனுப்பி விட்றாங்க. கார்லாம் உள்ளே வர உள்ளே வந்தது யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஹீரோவை பார்த்தோன்னுமே ஹீரோயினுக்கும் ஹீரோயினோட அப்பாவுக்கும் ஷாக்கு, இவன் எப்பட்றா வந்தாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. உள்ளே வந்தோடனே ஹீரோ மாமனாரை பார்த்து, நான் உள்ளே வரணும்னா கேட்டுக்கு நாய் மாதிரி நிற்கணுமா, இப்போ நீங்கள் வெளியே போகணுன்னாலும் உள்ளே வரணுனாலும் என்னோட பர்மிஷன் இல்லாமல் போக முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம ஹீரோ பார்க்குறாரு. அப்படியே ஒரு பக்கம் நல்லா போயிட்டுருக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயின்கிட்ட பேசலாம்னு சொல்லி சரக்கெலாம் அடிச்சுட்டு கூட ட்ரை பண்ணுறாரு. கம்பீரமாக பேசுவாரான்னு பார்த்தா உன்னுடைய வாட்ஸ்அப்பில் இருக்கிற என்னோட நம்பரை மட்டும் அன்பிளாக் பண்ணுமாங்கிற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காரு. ஹீரோயினும் இவன் வந்த வேலையை பார்க்க மாட்டான் நடக்குது, பர்சனல் இஷ்யூவே தான் போட்டு நோண்டிட்டு இருக்காங்கிற மாதிரி ஹீரோயினும் அப்பாவும் மேலே இருக்கிற மினிஸ்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அங்கேருந்து அவர் ஹீரோ கிட்ட சொல்ல, என்னது நான் இன்வெஸ்டிகேட் பண்ணலையாங்கிற மாதிரி அவங்க இது வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ண எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. அதாவது இவங்க உள்ளே வரதுக்கு முன்னாடியே ஸ்பாட்டுக்கெல்லாம் போய் அனலைஸ் பண்ணிட்டு தான் உள்ளே வந்திருக்கானுங்க வேலைக்கு. அந்த மாதிரி அவனுங்க யூஸ் பண்ண கன் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த போலீஸ்கிட்டேருந்து திருடு போன கன்னெல்லாம் அதை திருப்பி சீஸ் பண்ண ஒரு இடத்துல வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சீரியல் நம்பர் அழிஞ்சு போன ஒரு கன்று தான் இது, போலீஸ்காரங்க யூஸ் பண்ணுற கன்று தாங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் வெளியே போகணும்னா போய்க்கிறேங்கிற மாதிரி சொல்ல மாமனாருக்கும் வேறு வழியே தெரில, சரி இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதே டைம் பசங்களும் கண்டுபிடிச்சிடுறாங்க இவர் தான் நம்மளோட அப்பான்னு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் என்னோட அப்பாவான்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட கேட்க அவரும் வேறு வழியே இல்லாமல் ஒத்துக்கிறாரு. சென்ட்ரலில் ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோயின்ட்ட குடும்ப பிரச்சனையை நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்தாமா பேசி தீக்கணும், நடுவில் மூணாவது மனுஷன்லாம் வரக்கூடாதுங்கிற மாதிரி இன்டெரக்டாக மாமனார் அட்டாக் பண்ணிட்டு போகிறாங்க ஹீரோவோட அம்மா. நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஹீரோயினோட அப்பாவும் இது இப்படியே விட்டா ஆகாதுன்னு சொல்லி புதுசாக ஒரு மாப்பிள்ளையை இறக்குறாங்க. அவரு தான் வெங்கி மாசா ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குறாரு. ஹீரோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட கெத்தில் மாசா இருக்கானேங்கிற மாதிரி கவலைப்படுறாரு. அப்பாவும் வந்து ஹீரோயின்ட்ட நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கோ, இவன்கிட்ட நிறையா சொத்து இருக்கு, இவன் நமக்கு பிஸ்னஸில் கூட யூஸ் ஆவாங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் இஷ்டமே இல்லைன்னு சொல்ல, நடுவில் நம்ம ஹீரோ புகுந்து அது எப்படி இருக்கும் நான் தான் மனசில் இருக்கங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் சீனாக போட, இவர் மேலே இந்த வெறியில் ஓகே சொல்லிடுற. நம்ம ஹீரோ வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் அவர் போட்ட பிளானை அவரே சொதப்பிடுறாரு. கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி இதுக்கு மேலே பொண்ணுக்கிட்ட பேசி எந்த ஒரு சான்ஸுமே இல்லைன்ட்டு மாப்பிள்ளை கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சரக்கடிக்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்டைலில் மிக்சிங் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது நம்ம ஹீரோவும் வெங்கியும் ஒரே காலேஜில் படித்தவங்கன்னு. நம்ம ஹீரோ தான் வெங்கிக்கு அட்வைஸ்லாம் பண்ணியிருப்பார் போல். அவரு உடனே குருநாதான்னு சொல்ல ஹீரோயினை அண்ணின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதான் அங்கே முடிஞ்சு போச்சுரா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதே டைம் கொலை பண்ண வந்தவங்களையும் பிடிக்கணும்ல, அவங்களுக்காக ஒரு பிளானை போட்டு அதில் ஒரு போலீஸ்காரன் மாட்டிக்கிறான். மாட்டினாண்டா தோக்காங்கிற மாதிரி அவனை தூக்கிட்டு வந்து நிறுத்தி என்னடா அவங்க பிளான், எதுக்குடா வரீங்கிற மாதிரிலாம் கேட்க, ஆக்சுவலி ஒரு போலீஸ்காரனோட தம்பி ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு அவன்கிட்ட இருந்து தப்பிக்கலான்ட்டு பார்க்கும்போது அந்த டைமில் போலீஸ்கிட்ட மாட்டி அவனுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுத்துட்றாங்க. எப்படியாவது தம்பியை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி கூட இருந்த போலீஸ்காரனையும் இவன் போட்டு தம் தம்பியும் கூட்டிகிட்டு வண்டியில் தப்பிச்சு வர அப்போ கார் நின்றுது. அப்போ ஒரு கார் வர அதில் லிஃப்ட் கேட்கலான்னு லிஃப்ட் கேட்க அங்கே பார்த்தா ஹீரோயினும் ஹீரோயினோட பசங்களும் இருக்காங்க. சரின்னு ஹீரோயினும் அவங்கள ஏற்றிட்டு போக போகிற வழியில தான் நம்ம ஹீரோயினுக்கு நியூஸே தெரியுது, இந்த மாதிரி இவன் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கான்னு. உடனே செக்யூரிட்டி கார்டுக்கு எமர்ஜென்சி மெசேஜ்லாம் அனுப்பி அலர்ட் பண்ணி ஹீரோயினே போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்றாங்க. இதனால தம்பி இப்போ செத்துடுறான். அதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கான் இவன். சரி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் எங்கடான்னு சொல்லி கேட்க இவங்க பேசிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம ஹீரோயின் ரேகாவை கொல்றதுக்காக அவன் அங்கேயே போயிட்டான். அவ்வளோதான்டா சோலி முடிஞ்சு சொல்லி குடும்பத்தையே கன் பாயிண்ட்ல வச்சுட்டு இருக்க நம்ம ஹீரோ வந்து உள்ள எல்லாத்தையும் அடிச்சு போட்டு செம்மையாக ஃபயர்லாம் பண்ணி காப்பாத்துறாரு. சரி அவன் இன்ஸ்பெக்டரையும் போடலான்ட்டு வர அவன் கையில் ஃபோன் எடுத்து வீடியோ கால் போட்டு காமிக்கிறான். பார்த்தா ஹீரோவோட அம்மாவை கன் பாயிண்ட்ல பிடிச்சி வச்சிருக்கானுங்க. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு பயப்படுவார்னு பார்த்தா பார்த்த உடனேயுமே சிரிக்கிறாரு. என்னன்னு பார்த்தா நீ இவ்வளோ பிளான் பண்ணும்போது நான் இதை கூட பிளான் பண்ண மாட்டேனாங்கிற மாதிரி அங்கே வெங்கி மாமாவோட கேமியோ இல்லை அவரு மாசா என்ட்ரி கொடுத்து ஹீரோவோட அம்மாவை காப்பாத்துறாரு. உடனே இங்கே இவனையும் போட்டு தள்ளிற. இதெல்லாம் பார்த்த ஹீரோயின் நமக்காக உயிரே பணைய வச்சு காப்பாத்துறானே அப்படிங்கிற மாதிரி திருப்பி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துடுறாங்க. அப்படியே அந்த கதை இங்கே முடியுது. ஃபைனலாக என்னோட ரிவ்யூ கேட்டிங்கன்னா இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு ரெண்டு படத்தோட கதை ஞாபகம் வந்துச்சு. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னதான் படத்தோட ஸ்டோரி அடி வாங்கினாலும் போகிற ஃபயருக்கு மாசே இல்லைங்கிற மாதிரி சிரஞ்சீவி காருவோடைய இந்த படம் ஒரு ஃபயராக அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்குள்ள லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.